முல்லைத்தீவு, மாங்குளம் மற்றும் திருகோணமலை ஆகிய பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 15 பேர் காயமடைந்துள்ளனர்.
முல்லைத்தீவு மாங்குளம் மல்லாவி வீதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் சிறுவன் ஒருவன் காயமடைந்துள்ளான். இன்று காலை 6:50 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 36 வயதான தாய் விபத்தில் உயிரிழந்துள்ளதுடன் 13 வயதான மகன் காயமடைந்த நிலையில் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளான். மகனை பாடசாலைக்கு மோட்டார் சைக்கிளில் அழைத்து சென்றபோது மாங்குளத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டிப்பர் வண்டி ஒன்றில் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளின் அதிக வேகம் மற்றும் அதிக சூரிய ஒளி காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றிருக்க கூடும் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். எவ்வாறாயினும் டிப்பர் வண்டியின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நீதவானின் விசாரணைக்காக சடலம் விபத்து இடம்பெற்றுள்ள இடத்திலேயே வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை திருகோணமலை உப்புவெளி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 11 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து இன்று அதிகாலை 5:10 அளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் பஸ்ஸின் சாரதியும் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் உப்புவெளி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.